அம்மா, அப்பா, அப்பா.
யாரு? அஞ்சு, அஞ்சு, எப்படி நீ இருக்க? நல்லா இருக்கியா? எதுக்கு நீ இப்ப அழுகுற? அழுகாதடி. எதுக்காகடி அழுதுகிட்டு இருக்க இப்ப?
நீ எப்படி இருக்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? தம்பி எப்படி இருக்கியான்? பிள்ளை எங்க? சோனி, பிள்ளை தூக்கிட்டு வா, பார்க்கணும்.
இல்லை, நான் தூக்கிட்டு வரேன். நீ ஏன் அழுகுற? அழுகாதடி. எப்படி இருக்க நீனு? நல்லா வச்சுக்கிறாங்களா உன்ன? எந்த பிரச்சனையும் இல்லல்ல? சொல்லுடி, எதுக்கு இப்ப அழுதுகிட்டே இருக்க? ஐயோ, நீ அழுகுறத பார்த்தாலே கஷ்டமா இருக்கே. அஞ்சு, உன்னை தாண்டி கேக்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோனி, ஒன்றும் இல்லை. அம்மா அப்பா எங்கடி? நான் நல்லா தாண்டி இருக்கேன்.
அத்தை மாமா உள்ளதான் இருக்காங்க. நான் போயிட்டு தம்பியை கூட்டிட்டு அத்தை மாமாட்ட சொல்றேன் நீ வந்திருக்கன்னு. அழாம இரு. உன்னை பார்த்தா அப்புறம் மாமாக்கு டவுட் வந்துரும். அழுதுட்டே இருந்தீன்னா ஏதாவது நினைப்பாங்க டி. ஆமா, கொஞ்சம் தாலியெல்லாம் மறைச்சு உள்ள வச்சுக்கோ.
ம்.
சரி, நான் போய் சொல்லிட்டு தம்பியை கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி சோனி, போடி.
ஆ சரி, நில்லு. அத்தா, அத்தா, கொஞ்சம் வெளியில வாங்களே. அத்தா.
அப்பா பார்த்தா என்ன நினைப்பாரு? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்பா இது டவுட் படுவாரு நம்ம மேல, என்னன்னு தெரியலையே. சரி வரட்டும். ஆனால் அப்பா பார்த்தா ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுவேன் நான், கண்டிப்பாக ஆயிடுவேன். கஷ்டமா இருக்கு. கடவுளே, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்பாவை பார்த்துட்டு நல்லபடியாக நான் போகணும். அம்மா வராங்க. ரொம்ப உள்ள பயமாவே இருக்கு, என்ன ஆகுதோ ஏகதோ ஆக போதோ அப்படின்னுட்டு. ஷோ, என்ன ஆனாலும் ஓகே, சமாளிச்சு தானே ஆகணும், வேற வழி இல்லையே. மா மா மா, வாமா, ஏம்மா அங்கேயே நிற்கிற? வரமாட்டியாங்க? ஏய், என்னம்மா ஏங்கிற? உன்னை ஆரத்தி எடுத்து வரவேற்கணுமோ? ஏ எங்க அம்மா, மரியாதை ஏண்டி இங்க வந்த? போடி வெளியில. மா என்னம்மா போடிங்கிற? மா உன் பொண்ணுமா நானு, என்ன ஏமா வீட்டை விட்டு போடின்னு சொல்ற? இங்க வரு, நீ என்னைக்கு அவன் கூட போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னியோ அன்னைக்குமே அன்னைக்கு உனக்கும் எனக்குமான அம்மா மகள் உறவு முடிஞ்சு போச்சுடி. இப்போ என்னடி அம்மா ஆட்டுக்குட்டின்னுட்டு? மரியாதை என் வீட்டை விட்டு போடி. மா அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, எனக்கு வேற யாருமா இருக்கா உன்னை விட்டா? நீ அப்பா அண்ணங்க தானம்மா எனக்கு, வேற யாருமா இருக்கா? ஏம்மா இப்படி பேசுற? ஏ உனக்கு தான் அந்த விக்கி, விக்கியோட அம்மா எல்லாரும் இருக்காங்களேடி. அவங்க சொந்த பந்தம்லாம் இருக்கும்ல, அவங்கள வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா இருடி. நாங்க யாருடி உனக்கு? நாங்க ரொம்ப முக்கியமானவங்களோ, அதெல்லாம் மறந்துரு. மாமா சத்தம் போடாத, அப்பா வராருமா, ப்ளீஸ்மா. அப்பாக்கு இன்னும் விஷயம் தெரியாதுல்ல மா, சத்தம் போடாம இருமா. ஓஹோ, அந்த அளவுக்கு உங்க அப்பாக்கு பயம் இருக்கா உனக்கு?
பரவாயில்லையே, ரொம்ப தான் பயப்படுவ போல.
அஞ்சு.
அப்பா எப்படிப்பா இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டா தங்கம். நீ எப்படிடா தங்கம் இருக்க? அப்பாவுக்கு இவ்வளோ உடம்பு சரியில்லாம இருக்கேனே, ஒரு நாள் கூட வந்து பாத்தியா? ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்ததா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபோனும் பண்ண மாட்டேங்கிற, பண்ணாலும் பேச மாட்டேங்கிற சரியா. உனக்கு என்னதாம்மா ஆச்சு? ஹாஸ்டல்ல தான் இருக்கிறியா? எங்க இருக்கிற? எனக்கு ஒண்ணுமே புரியல. சொல்லுமா, சொல்லு.
பா காலேஜ் தப்பா படிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் ஏன்ப்பா கவலைப்படுறீங்க? பா உங்களுக்கு இப்போ உடம்பு நல்லா சரியாயிடுச்சா? இப்போ ஓகே தானப்பா? உடம்புக்கு இப்போ நல்லா இருக்கு தானப்பா?
எனக்கு நல்லாதாம்மா இருக்கு. உனக்கு நீ நல்லா இருக்கீல்லம்மா, எனக்கு அது போதும். ஆமா, ஏன் அப்பா மேல கோவமா எதுவும்? எதுக்காக அப்பா கூட நீ பேச மாட்டேங்கிற சரியா? எனக்கு உடம்பு சரியில்லாம போகும்போது அந்த லாஸ்ட் மயக்கம் வர்றதுக்கு முன்னாடி கூட, ஐயோ என் பிள்ளை அஞ்சை கல்யாணம் பண்ணாம விட்டுட்டு போறேனே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுதாம்மா அந்த மயக்கமே வந்தேன் தெரியுமா? கண் விழிச்சோன்னே அப்பாடா என் பிள்ளை அஞ்சுக்காக எந்திரிச்சிட்டோம் அப்படின்னு தாம்மா எனக்கு தோணிட்டு இருந்துச்சு, ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
பா ஏன்ப்பா அப்படிலாம் பேசுகிறீங்க? உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா, நல்லா ஆயிருவீங்க. இப்போ உங்களுக்கு ஓகே தானப்பா?
சரி, ஏன் அழுகுற? அழுகாத வீடு. உங்க அம்மா என்ன உன் கூட சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா?
அம்மா தெரியலப்பா.
சரஸ்வதி, ஏன் பிள்ளைய திட்டுன?
இஷ்டத்துக்கு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறது, பண்ண மாட்டேங்கிறது, அதுக்கு தான் திட்டிக்கிட்டு இருந்தேன். வேற எதுக்கு நான் அவளை திட்ட போகிறேன்? ஆமாம்.
அது ஃபோனை எடுக்க எடுக்காம இருக்கும். இதெல்லாம் நீ ஏன் பேசுற? அது பிள்ளை படிச்சுட்டு இருக்கும். நம்மள மாதிரி என்ன சும்மாவா இருக்குது அங்கே போய்? பிள்ளை படிச்சுக்கிட்டு தானே இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
என்ன ஆமா ஆமான்னு இழுக்கிற?
தங்கம்
இந்தடி, இந்த பிடி அவனை பிடி, முழிச்சிட்டு தாண்டி இருக்கான்.
குர்ரி குடு.
பாருமா, உன் அண்ணன் அவனை பாரு. அவன் தாம்மா என் பொழுதுபோக்கே. டெய்லி அவனை வச்சு கொஞ்சிட்டு இருக்க தான் என் வேலை.
என்னடா தங்கம் அப்படி பார்க்குற? நான் உன் அத்தைடா, உன் அப்பா கூட பிறந்த பிள்ளை அத்தை நான், உன்னோட அத்தைடா தங்கம். என்ன அத்தைன்னு எப்போ கூப்பிடுவ நீனு? இங்கே பாரு அத்தை, பாரு அத்தை. எப்போ அத்தைன்னு என்ன கூப்பிடுவ சாமி? நான் உன் அத்தைடா தங்கம். சிரிங்க சிரிங்க. சோனி சிரிப்பானா?
ஆ இப்பதாண்டி கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்க ட்ரை பண்றான். சிரிக்கிறான், லைட்டா சிரிப்பான்.
அப்படியாடி, கியூட்டா இருக்கேன்டி.
கொஞ்சம் முகச்சாடை உன்ன மாதிரி தாம்மா இருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன், அத்தை மாதிரி இருக்கடா, அத்தை மாதிரி இருக்கடான்னு.
அப்படியாப்பா?
ஆமாம்மா, உங்க தாத்தா மாதிரி இல்லை, உங்க தாத்தா முகச்சாடையும் தான் இருக்கு.
ஆ சரிப்பா. ஆமாப்பா. இன்னும் ஏன் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கவ? கிளம்ப வேண்டியதானே ஹாஸ்டலுக்கு?
நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், அந்த பிள்ளைய உட்கார சொல்லுவோம், சாப்பிட சொல்லுவோம், ஏதாவது அதுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுப்போம். முன்னாடியெல்லாம் ஹாஸ்டல்ல இருந்து வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும் அப்படின்னு உடனே எடுத்து கொண்டு வந்து சமைச்சு வச்சு பிள்ளைக்கு போட்டு ஆக்கி கொடுத்து வேற விடுவ. இன்னைக்கு என்ன நீ திட்டிக்கிட்டே இருக்கிற பிள்ளை வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன். ஆ சொல்லு சரஸ்வதி.
அவ அப்புறம் ஹாஸ்டல் போக வேணாமா, படிக்க வேணாமா, அதுக்கு தான் போடி போடின்னு. இவ என்ன எப்பவுமே வர மாட்டேங்கிறா. என்னைக்காவது வாரா, இல்லைன்னா வர மாட்டேங்கிறா, ஃபோன் பேச மாட்டேங்கிறா, வைக்க மாட்டேங்கிறான், எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான். அதனால தான் எனக்கு அவன் மேலே இப்போ கோவம். அதனால தான் அவளை திட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு என்ன வந்துச்சு? நான் திட்டுனா என்னப்ப?
அப்படியே இழுத்து அரைஞ்சே பிள்ளை ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னா செம்ம கோவம் வந்துடும் பார்த்துக்கா. ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கா. பிள்ளை ஏதாவது பேசுற வேலை வச்சுக்க கூடாது.
ஏ அம்மா, நான் ஏன் பேச போகிறேன்? எனக்கு என்ன வந்துச்சு?
அப்ப வாய் மூடிக்கிட்டு நில்லு. மா நீ ஒன்றும் அழுகாத சரியா?
சரிங்கப்பா, நாங்கள் தம்பியை பிடிங்க, நான் கிளம்புறேன்.
பாரு சொல்லி வாய் முல்ல உடனே கிளம்புறேங்குது. எல்லாம் யாரால? உன்னாலதான் சரஸ்வதி. எதுக்காக தான் இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு. ஏம்மா உனக்கு எதுவும் பிரச்சனையா சொல்லு. என்ன இருந்தாலும் அப்பாட்ட சொல்லு. வந்ததுல இருந்து உன் மூஞ்சி முகபாவனையே சரியில்லை. நீ முன்னாடிலாம் வந்தா எப்படி இருப்ப என்னன்னு எனக்கு தெரியும். இப்போ வந்தா நீ உன் ஆளே சரியில்லை, என்னமோ போல இருக்க. சொல்லுமா, என்னவா இருந்தாலும் அப்பாட்ட சொல்லு. சொல்லுமா மா.
அப்பா எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. நீங்கள் விடுங்க சரிங்களா? நீங்கள் எதை பற்றியும் நினைக்காதீங்கப்பா, நீங்கள் நல்லா இருந்தால் போதும் சரியாப்பா? நான் இந்த ஒரு வருஷம் படிப்பு முடிச்சுட்டு நான் இன்னொரு வருஷம் போட்டிருக்கேன்ப்பா, அதையும் நான் முடிச்சுட்டு தான் வருவேன்.
ஏம்மா எத்தனை வருஷம் நீ படிப்ப? நீ ஒரு மாசம் கழிச்சு நீ வா முதல்ல. நான் முதல்ல உனக்கு ஏம்மா என் மேல எதுவும் கோவமா? அப்பா முன்னாடி பார்த்த மாப்பிள்ளையே உனக்கு கட்டி வச்சிருவா, அதனாலதான் கோவத்துல இருக்கியா? என்னடா அப்பா அந்த பேச்சை உடனே நிறுத்திட்டானே, நமக்கு அதை பத்தி எதுவுமே பேசலையே அப்படின்னு சொல்லி தான் அப்பா மேல உனக்கு கோவம் உண்டாமா? சொல்லு, எதுவானாலும் எதுனாலும் சொல்லு. அப்பா உனக்கு நான் பார்த்து வைக்கிறேன். என்ன வேற மாப்பிள்ளை பார்க்கவா இல்லை அந்த மாப்பிள்ளை? சொல்லுமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் விடுங்க. நான் அதெல்லாம் உங்ககிட்ட இப்போ சொன்னேன்னா எனக்கு இப்போதைக்கு மேரேஜ் வேணாம்ப்பா, இன்னும் கொஞ்ச நாள் போட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை அஞ்சு, என் வயசும் ஆக்கிட்டே இருக்கு. உன்னோட வயசு தான் சோனிக்கு ஒரு குழந்தையே இருக்கான். அது மாதிரி என் மேலே தான் தப்பு, அதனால தான் நீ அப்பா மேலே கோவமாக இருக்க. சொல்லு, அந்த விக்கி பையனையும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவா? அவன் கொஞ்சம் திருட்டு பையன் எல்லாம் சொல்கிறாங்க. திருட்டு பயலோட அவன் சரியான கேடு கட்ட பையன்னு சொல்கிறாங்கம்மா. அதான் நான் கொஞ்சம் யோசித்தேன். சரி உன் விருப்பம்னா ஓகே, உனக்கு அந்த பையன் தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா ஏன் நான் சரின்னு சொல்கிறேன். என்னம்மா சொல்லு.
இல்லைப்பா, உங்கள் விருப்பம் எப்படியோ அது மாதிரி பண்ணுங்க இப்போதைக்கு. ஆனால் வேண்டாம்ப்பா, இன்னும் ஒரு வருஷமாவது ஆகட்டும்ப்பா. ப்ளீஸ்ப்பா, உங்களை கெஞ்சி கேட்குறேன்.
என்னம்மா நீ முன்னாடிலாம் இப்படி பேசவே மாட்ட, இப்ப என்னடான்னா இப்படி கெஞ்சுற அளவுக்கு பேசுற. அப்படி என்ன உனக்கு பிரச்சனை சொல்லு, எதுவா இருந்தாலும் சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்கிற அளவுக்கு. சரி டைம் ஆயிடுச்சு. ஐயோ 2 மணி ஆயிடுச்சு. அப்பா நான் போயாகணும்.
மா சாப்பிட்டுட்டு போம்மா. வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீ என்ன செய்வ? எப்பவுமே வீட்டுக்கு வந்தீங்கன்னா அம்மா உன் கையில சாப்பிடணுமா, என்னம்மா குழம்பு வச்சிருக்க, என்ன வச்சாலும் பரவாயில்லம்மா, வத்தல் குழம்பு நல்லா வைம்மா, வத்தல் குழம்பு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது இதுன்னு ஏதாவது கேட்டு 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 பண்ணி சாப்பிடுவியே. இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு? ஆ சொல்லுமா அஞ்சு, என்ன ஆச்சு? சாப்பிடணும்னு எண்ணம் இல்லை, வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் இருக்குன்னு பாப்பா, அதுவும் எண்ணம் இல்லை, கிளம்பணும் கிளம்பணுன்ட்டே இருக்கா. உனக்கு ஏதாவது பிடிச்ச ஸ்வீட் செய்ய சொல்லுவா, காரம் செய்ய சொல்லுவா, ஏதாவது செய்ய சொல்லுவா, அதுவும் இல்லை. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏதோ இருக்கு ஆனா அப்பா கிட்ட மறைக்கிறா.
சே சே, மறைக்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. ப்ளீஸ்ப்பா, அதெல்லாம் நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. சரிங்கப்பா, நான் போயிட்டு வரேன். அப்புக்குட்டி, அத்தை ஊருக்கு போகிறேன் சாமி. சரிடா, நான் போயிட்டு வருவான். ம் சோனி, தம்பியை பிடி.
ஆ குடு அஞ்சு.
சரிடி, அருண் அண்ணா வந்தா சொல்லு போயிட்டேன்னு. ஆமாம், பெரிய அண்ணா அண்ணி எங்க ஷீலா அண்ணி?
அவங்க இங்க இல்லடி, உனக்கு தெரியாதோ?
ஆஹா தெரியாதே, அவங்க இங்கே இல்லையா? அப்போ பெரிய அண்ணனும் ஷீலா அண்ணிலாம் எங்கடி இருக்காங்க? ஏப்பா இங்கே இல்லையா அவங்க?
அவங்க இங்க இல்லம்மா. சரி அவங்க விடு, நான் இப்ப அப்பா உன்னை கூட்டிட்டு வந்து விடுறேன்.
நீங்களா? ஏன்பா?
நீ தனியா போவேணாம், நானும் வரேன், விட்டுட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு வரேன்.
ஆஹா இல்லைப்பா, நானே பஸ் ஏறி போயிடுறேன். நீங்கள் வந்து என்னை விட வேணாப்பா, ப்ளீஸ்ப்பா, சொல்கிறத கேளுங்க. நானே அழகாக பஸ் ஏறி கிளம்பி போயிட்டு வந்துடுவேன்.
மா முடியாது, அப்பா தான் கொண்டு வந்து விடுவேன். இதுல என்னப்பா இருக்கு? நீ பஸ் ஏறி போறதுக்கு அப்பா கொண்டு வந்து அழகா பைக்ல கொண்டு வந்து உன்னை விட்டுருவேன்ல, நீ அழகா போய்க்கலாம்ல. பஸ் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னா வரும். இதுன்னா வண்டியில நீ டக்குன்னு போயிடலாம்லம்மா. என்ன இருக்கு இதுல? நான் கொண்டு வந்து விடவா?
விடட்டும் விடட்டும், விட்டு நல்லா மோட்டட்டும். சோனி, என்னடி அப்பா கொண்டு வந்து விடுறேன்னு சொல்கிறாங்க?
சரின்னு சொல்லு.
ஏ சரின்னு சொல்லி நான் காலேஜில் போய் இறங்கி என்னடி பண்ணுறது? திருப்பி ஒரு பஸ்ஸை பிடிச்சி நான் வீட்டுக்கு போக லேட் ஆகும். காலேஜ்லேருந்து நான் 3 மணிக்கெலாம் வீட்டில் இருக்கணும்.
அஞ்சு, அதுக்கு என்ன அஞ்சு பண்றது? அவங்க தான் கொண்டு வந்து வரேன்னு சொல்றாங்க. நீ முடியாதுன்னா அதெல்லாம் சரி வராது.
அதுக்காக நாங்கள் மாட்டிக்கிருவேனேடி.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ உங்க வீட்டு பக்கத்துல இருந்து இறங்கிக்க முடியுமா?
எப்படி நாங்கள் போய் இறங்க முடியும்? அப்பா எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டா? அப்பா கொண்டு வந்து ஹாஸ்டலில் தாண்டி விடுவார், இல்லைன்னா காலேஜில் விடுவார். இந்த டைமிங்க்கு ஹாஸ்டலில்.
ஏ வேற வழியே இல்லடி.
ஆ அஞ்சு, ஒரு ஐடியா. நீ வந்து நான் சொல்லியிருக்கேன், நீ வந்து ஃப்ரெண்ட்ஸோட வீட்டில் இருந்துட்டு போகிற, ஹாஸ்டலில் இல்லை அப்படின்னு அப்பாட்ட சொல்லியிருக்கேன் உங்கள் அப்பாட்ட. அப்போது என்ன செய்கிற அப்படின்னா, உங்கள் வீட்டில் போயிட்டு இறங்கிட்டு, அப்பா இது என்னோடய ஃப்ரெண்டு வீடு, இங்கே தான்ப்பா நான் தங்கி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டில் இறங்கிக்கோ, சரியா? உங்கள் வீடுன்னு இல்லை, பக்கத்தில் ஏதாவது ஒரு வீடு இருந்தாலும் அங்கே இறங்கிக்கோடி, சால்வ் ஆகிடும்.
என்னடி இப்படி சொல்கிற?
ஆமாம், அதான் கரெக்டு. என்ன செய்கிற?
ஐயோ, ஒருவேளை நீ சொல்கிற மாதிரி அப்படி பண்ணிடவா?
ஆமாடி, இப்படியே பண்ணு. ஆமாம், வேற வழியே இல்லை.
அஞ்சு, என்னம்மா?
ம் ஓகேப்பா, சரி வாங்க. சோனி, தம்பியை பத்திரமா பார்த்துக்கம்மா, போயிட்டு வரேம்மா.
உங்க அம்மா பேச்செல்லாம் சரியே இல்லை. இப்போ எதுக்கு உங்க அம்மா கிட்ட எல்லாம் போயிட்டு வரேன், போகாம வரேன், இப்படி இருந்துட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அவள்கிட்ட எல்லாம் சொல்ல வேணாம், நீ வா.
ஏன்ப்பா அப்படி சொல்கிறீங்க? அம்மா பாவம் இல்லையா?
ஆமா, பாவம்தான் பாவம். அதெல்லாம் இருக்கட்டும், நீ வாமா போவோம்.
அம்மா உடம்ப பார்த்துக்க, வரேன். ஆ.